இன்றைய மேட்ச் தொடங்கி முதல் ஆறு ஓவரிலேயே அபார உலக சாதனை படைத்த இந்தியா, அலறி துடித்து போன சவுத் ஆப்பிரிக்கா அணி பவுலர்கள், அமெரிக்காவையே ஆட்டம் காண வைத்த இந்திய அணி. அதாவது இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. நான்கு டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே இரண்டு போட்டிகள் முடிவடைந்து விட்டது. அதில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. மேலும் என்னதான் இந்த இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த போட்டியிலும் கூட இந்திய அணியின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருந்தது. சில பல குருட்டு அதிர்ஷ்டத்தால் தான் இரண்டாவது போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றது. ஆகையால் இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாபெரும் உலக சாதனையை தொடர்ந்து செய்திருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் தற்போது விளையாடி வந்த இந்த டி டுவெண்டி போட்டியில் டாஸை ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்ய வந்த இந்திய அணி பவர் பிளேயான முதல் ஆறு ஓவர்களிலேயே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரன்களை நெருங்கிவிட்டது இந்தியா. இந்த போட்டி தொடங்கி பவர் பிளே ஓவர்களான முதல் ஆறு ஓவர்களிலேயே நம்ம சூரியகுமார் யாதவின் அதிரடி ஆட்டத்தால் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரன்களை எட்டிவிட்டது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பேட்டிங் என்பது, குறிப்பாக நம்ம சூரியகுமார் யாதவின் பேட்டிங் என்பது இந்த ஆட்டத்தில் கொடூரத்தின் உச்சமாக இருந்தது. ஏன்னா இந்த போட்டி தொடங்கி முதல் ஓவரிலேயே சஞ்சு சாம்சன் அவுட்டான போது அந்த சமயத்தில் சூரியகுமார் யாதவ் களத்துக்கு வந்தார். அப்படி களத்துக்கு வந்த இவர் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் வான வேடிக்கைகளை அடுத்தடுத்து பறக்கவிட்டார். அதாவது சூரியகுமார் யாதவ் மட்டுமே முதல் ஆறு ஓவர்களுக்குள்ளாகவே பதினைந்து சிக்சர்களும் நான்கு பவுண்டரிகளும் அடித்துவிட்டார். அந்த பக்கமோ நம்ம அபிஷேக் சர்மா வந்துட்டு ஐந்து சிக்சர்களும் ஒரு பவுண்டரியும் அடித்திருந்தார். இதனால் பவர் பிளே ஓவர்களான முதல் ஆறு ஓவர்களுக்குள்ளாகவே இந்திய அணி நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்களை எடுத்திருந்தது. அந்தளவுக்கு ஒன் டவுன் இறங்கிய நம்ம சூரியகுமார் யாதவ் கொடூரத்தின் உச்சமாக அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் இது ஒரு பயிற்சி ஆட்டம் என்பதாலேயே சூரியகுமார் யாதவுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. இந்த மனுஷனுக்கு கடந்த இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில மோசமா அவுட் ஆயிட்டமோ என்ற எண்ணமோ தெரியலங்க. ஆக அதற்கும் சேர்த்து வச்சு இந்த போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா அணியை மொத்தமா பழி தீர்த்து விட்டார் நம்ம சூரியகுமார் யாதவ். மேலும் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே முதல் ஆறு ஓவர்களுக்கு உள்ளாகவே இவ்வளவு ரன்கள் எடுத்திருப்பது என்பது கிரிக்கெட் வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. மேலும் இந்திய அணியின் இந்த ஒரு சாதனையை பற்றி தான் தற்போது அமெரிக்காவின் பெருவாரியான ஊடகங்களிலும் செய்திகளாக வெளிவந்து கொண்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியின் இத்தகைய அதிரடி மூலமாக இப்படி ஒரு அரிதான சாதனையை முதல் முறையாக செய்திருப்பது நம்ம இந்திய அணிதாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய வேற லெவல் வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.